கண்ணன் ப்ளீஸ், நீங்க சொன்னதுதான். ஒருவேளை ருக்கு இறந்துட்டா அது லைஃப்க்கு உங்களுக்கு வேதனையை தான் தரும். அவளையும் சாகடிச்சு நீங்களும் ஏன் சந்தோஷம் இல்லாம இருக்கணும்? எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு ஒரே வழி அத்தை மனச மாத்துறது தான். ஒருவேளை ருக்கு இப்ப பொழைச்சுக்கிட்டாலும் மறுபடியும் நீங்க கிடைக்கலன்னு நிச்சயமா இந்த மாதிரி தான் ஒரு முடிவுக்கு அவ போவா. நல்லா யோசிச்சு பாருங்க.
சார், ருக்குன்ற பேஷண்ட் எங்க அட்மிட் பண்றாங்க?
ரைட்ல எமர்ஜென்சி வார்டுல இருக்காங்க.
Thanks.
Radhika, நான் போலாம். ருக்கோட அப்பா அம்மா வந்துட்டா, அவ பார்த்துப்பா. நம்ம இங்க இருந்தா தேவையில்லாத பிரச்சனை வரும். வா.
என்னமாச்சு?
என்ன ப்ராப்ளம் தெரியல ஆண்டி. ருக்கு விஷம் சாப்பிட்டு வந்து எங்க வீட்ல மயக்கமாயிட்டா. நான் தான் கொண்டு வந்து அட்மிட் பண்ணேன்.
இப்ப எப்படி இருக்காமா?
ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு பாட்டி, இன்னும் ஒன்னும் தெரியல.
ஐயோ
ஆண்டி, நீங்க பாத்துக்கோங்க. அப்பா ஊர்ல இருந்து வந்திருக்காரு, நான் அவர்கிட்ட சொல்லிட்டு உடனே வந்துடுறேன்.
இப்ப சந்தோஷமா உங்களுக்கு? எல்லாம் உங்களாலதான். அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்புறம் நானும் உயிரோட இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் இந்த வரட்டு கௌரவத்தையே கட்டிட்டு அழுங்கோ.
கொன்னுடும் உன்னை. என்னடி பேசுற? எங்க என்ன பேசணும் தெரியாம நானே பொண்ணுங்க படுத்துட்டு இருக்காளே டென்ஷன்ல இருக்கேன்.
சைலன்ஸ்.
வாய மூடுறி, வாய மூடு, தொலைச்சிருவேன்.
இந்த ஜம்பத்துக்கு குறைச்சல் இல்ல.
என்ன மணி, அவன் ஏதோ ஒரு ஹோட்டல் உட்காந்து வெட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்கான். நீ என்னடா அவனுக்காக சாப்பிடாம உட்காந்துட்டு இருக்க. நான்சென்ஸ்.
இங்க பார் பத்மஜா, அதான் ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டானோலையோ, இதுக்காக நீ சாப்பிடாம இருந்தன்னா உடம்பு என்னத்துக்காகும்?
நன்னா சொல்லு, புத்தியில படுற மாதிரி எடுத்து சொல்லு. பெரியவன் என் பேச்ச அவ எங்க கேக்குறேங்கிறா? இந்த பாரு, சாப்பிடாம இருந்தா உனக்கு தான் உடம்பு கெடுதல்.
மா, அதான் ராகம் வந்தா எதுவும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டால, இன்னும் ஏன் சாப்பிடாம உட்காந்துருக்க?
இல்ல, கண்ணன் வரட்டும், அவனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன். கண்ணா வந்துட்டியா? போலீஸ் ஒண்ணு ஒண்ணு அடிக்கலையே?
இல்லம்மா, யாரும் என்ன அடிக்கல.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டேம்மா, நானும் ராதிகாவும் ஹோட்டல்ல சாப்பிட்டோம்.
நீ போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கேன்னு தெரிஞ்சதும் ராதிகா உன்னை பார்க்க ஓடி வந்துட்டால?
ஆமாம்மா.
உன்னையும் நம்ம குடும்பத்தையும் இவ்வளவு கஷ்டப்படுத்துற அந்த ரங்கநாதன் நன்னாவே இருக்க மாட்டான்.
யார் எப்படி போனா நமக்கு என்னம்மா? ராதிகா, அம்மாக்கு சாப்பாடு கொடு.
வாங்க அத்தை.
தேவதை மாதிரி இருக்கிற ஒன்னை விட்டுட்டு குரங்கு மாதிரி இருக்கிற அவன் பொண்ணை கடத்தினதா போய் சொல்லிருக்கான். உருப்பிடுவானா அவன்?
விடுங்க அத்தை, ஏதோ பழைய பகைய மனசுல வச்சுட்டு பேசியிருக்காங்க. நீங்க வாங்க அத்தை, சாப்பிடலாம்.
இவ சாப்பிடலன்னு இந்த ஆத்துல யாருமே சாப்பிடல. வாங்க சாப்பிடலாம்.
அண்ணா, அவர் ஃபோன்ல என்ன சொன்னாரு?
ஐயோ இல்லைம்மா, இந்த டென்ஷனில் மறந்தே போயிட்டேன். மாப்பிள்ளை ஒன்றும் சொல்லல, உன்னை கையோட கூட்டின்னு வர சொன்னார். நான் இப்போவே ஃபோன் பண்ணி உன்னை கார்த்தால கூட்டின்னு வரேன்னு சொல்கிறேன். ஹலோ, நான் கண்ணன் பேசுகிறேன்.
சொல்லுங்க.
ஆ மாப்பிள்ளை நீங்கள் தானா? நானும் கோதையும் கிளம்பிட்டோம். ஆனால் எனக்கு ஒரு முக்கியமான வேலை வந்துடுது. நாளைக்கு கார்த்தால கொண்டு வந்து விட்டுறேனே.
தெரியும் கண்ணன், அவ பிடிவாதம் பிடிச்சிருப்பா. அவளை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ டைம் ஆயிருக்கு.
இல்லை மாப்பிள்ள, உங்கள் ஃபோன் வந்ததும் நாங்கள் ரெண்டு பேரும் உடனே கிளம்பிட்டோம். ஆனால் உண்மையாகவே எனக்கு ஒரு வேலை வந்துடுது. அதை பற்றி நாளைக்கு கார்த்தால சந்திக்கும் போது சொல்கிறேனே. இன்ஃபேக்ட் கோதை நான் தனியாகவே போய்க்கிறேன்னு சொன்னால், நான் தான் வேண்டாம் தனியாக போகக்கூடாது, நாளைக்கு கார்த்தால கொண்டு வந்து விட்டுறேன்னு சொன்னேன்.
கண்ணன், உங்களை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். உங்கள் தங்கச்சி மேலே வச்சிருக்கிற பாசத்துக்காக வீணா என்கிட்ட போய் சொல்றீங்க. எங்கள் அம்மா கிட்ட நான் எவ்வளோ பெருமையாக சொன்னேன் தெரியுமா? நான் பேசின அடுத்த நிமிஷமே அவ இங்கே வந்து நிப்பான்னு சொன்னேன். என் பேச்சுக்கு அவ்வளோதான் மரியாதை இல்லை. Thanks. என் பேச்சுக்கு மரியாதை கொடுக்காத உங்க தங்கச்சி இனிமே இந்த வீட்டுக்கு வரக்கூடாது.
இல்லை வேண்டாம் மாப்பிள்ள, நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம், நானே கார்த்தால அழைச்சின்னு வந்து விட்டுறேன். ஆ சரி மாப்பிள்ள, அவரே வரேன்னு சொன்னார், நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். கார்த்தால நானே அழைச்சின்னு வந்து விட்டுறேன்னு சொன்னேன். நீ ரெடியாரு, நம்ம கார்த்தால போவோம்.
ஏன்னா நடிக்கிற? அவர் ஃபோனை கட் பண்ணி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவரை பத்தி எனக்கு தெரியும், உன்னை பத்தி எனக்கு நன்னாவே தெரியும்.
கோதை, நான் சொன்னா நடக்குமா நடக்காதா? என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல? போ, நிம்மதியாக படுத்து தூங்கு. கார்த்தால உங்கள் ஆற்றுல உன்னை கொண்டு போய் விட வேண்டியது என்னோட பொறுப்பு. ம்,
அதுக்காக ஏன்னா நீ ரொம்ப இறங்கி போனோம்? வேண்டாம், நான் இங்கேயே இருந்துடுறேன்.
இதை பாருமா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஊழல் வர்றது சகஜம். அதுக்காக ஆற்றுக்கு போக மாட்டேன் அது இதுன்னுலாம் சொல்கிறது தப்பு. நான் யாருக்காக இறங்கி போகிறேன்? என் தங்கைக்காக தானே. பரவாயில்ல, போ, போய் படு, போமா.
பகவானே, என் பேத்தியை காப்பாத்துப்பா. உனக்கு அப்படி ஒரு உயிர் தேவைன்னா என் உயிரை எடுத்துக்கோ, என் பேத்தியை காப்பாத்துப்பா.
இப்ப சாமியை வேண்டி என்னவா பிரயோஜனம்? ஆரம்பத்துல இவருக்கு நல்ல புத்திய குடுன்னு வேண்டி இருக்கணும்.
பொண்ணை பெத்து வளர்த்து மனக்கோலத்துல புருஷ வீட்டுக்கு ஊர்வலமா அனுப்புவா. நீங்க அவளை சவ ஊர்வலத்துக்கு அனுப்புறேள். வயசுக்கு வந்து ஒரு பொண்ணு கை நீட்டி அடிக்கிறதே தப்பு. அடிச்சது எல்லாமே செத்து ஒழின்னு சொன்னா அவ மனசு தாங்குமா? அம்மா, அம்மா, நான் என் பொண்ணை பார்க்கணுமா?
டாக்டர் யாரையும் உள்ள அலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்ப செக்கப் வருவாரு, அவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டு உள்ள போங்க.
அம்மா, என் குழந்தைய நான் உயிரோட பாப்பேனோ என்னமோ, எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா.
தைரியமா இருடி, அவன் நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டா.
Doctor, excuse me.
Yes.
நான் பேஷண்ட்டோட father. Can I see her now?
அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. 5 minutes time தரேன், அதுக்குள்ளே பார்த்துட்டு போயிடணும். Okay, please come.
Okay doctor.
ஐயோ, அம்மா,
Doctor, என் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாதுல்ல? என் பொண்ணு பழிச்சிடுவாள்ல?
பாய்சன் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டோம். பட் பாய்சன் சாப்பிட்டு ரொம்ப லேட்டாக அட்மிட் பண்ணதுனால பிளட்ல பாய்சனோட டென்சிட்டி இருக்கு. அதனால தான் ட்ரிப்ஸ் ஏற்றி டைலூட் பண்ணிட்டு இருக்கோம். எதுவாக இருந்தாலும் காலையில் தான் சொல்ல முடியும்.
ஐயோ, அம்மா, என்னம்மா இதெல்லாம்?
டாக்டர், எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, என் பொண்ணை எப்படியாவது காப்பாத்துங்க.
அதுக்காக தானே நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். ப்ளீஸ் வெளியில் வெயிட் பண்ணுங்க.
வா.
நர்ஸ், இந்த பாட்டில் தீர்ந்ததும் இன்னொரு பாட்டில் ஏற்றிருங்க.
டாக்டர். Okay doctor.
எதுக்கு பண்ணேன்னா,
எனக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. எப்பவும் சத்தியத்தை மீறி அந்த ஆத்துக்கு நீ போன் பண்ணியோ இனிமே என் முகத்துல முழிக்காத, என்னட்ட பேசாத.
ஆமா,
ஓஹோ, இதுவும் இவரோட திருவிளையாடல் தானா? போதுமா? இப்ப கோதா வாழ வட்டியே வந்து நிக்கிறா. ஏண்டா அந்த ராஜா விட்டா உலகத்துல நமக்கு வேற மாப்பிள்ளையே கிடைச்சிருக்க மாட்டானா? நான் அன்னைக்கே சொன்ன இந்த சம்மந்தம் வேண்டாம், யாரும் கேட்கலையே. உன்னால ஒரு பிரச்சனை இல்லை, மேல மேல பிரச்சனை தான். சொல்லு, இன்னும் என்ன செய்ய போற?
இங்க ருக்கு விஷம் சாப்பிட்டா. எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல. மயக்கமாயி விழுந்துட்டா. கண்ணன், ஏன் ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கீங்க?
முடியல ராதிகா. சாதாரணமாக எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சந்தியாவந்தனம் பண்ணால் மனசு அமைதியாயிடும். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணாலும் மனசை ஒருநிலைப்படுத்த முடியல. ரங்கநாதன் மாமா ஆத்துக்கு முன்னாடி வந்து கத்திட்டு போனதுக்கும், அம்மா உடம்பு சரியில்லாமல் படுத்ததுக்கும், ருக்கு பாய்சன் சாப்பிட்டதுக்கும் எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு எனக்கு தோன்றுறது. ஏன் கோதை ஆற்றுல சண்டை போட்டு இங்கே வந்ததுக்கும் நான் தான் காரணம்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் சந்தியாவந்தனத்தில் என்னால் கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல. இது எல்லாத்துக்கும் காரணம் ருக்குக்கு யாரும் அந்த மொட்டை கடதாசி எழுதி போட்டது தான். அதை சுற்றி தான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சிருக்கு.
அப்போ எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம். எஸ், ருக்குக்கு லெட்டர் எழுதி போட்டது நான் தான்.
நீயா?
நேத்தே சொல்லணும்னு நினைச்சேன், பட் சூழ்நிலை சரியில்லை.
நீ எதுக்கு லெட்டர் எழுதுன?
நமக்கு நடந்த நிச்சயதார்த்தம் பொய்ன்னு உங்களுக்கு, எனக்கு, அமருக்கு மட்டும்தான் தெரியும். அது ருக்குக்கும் தெரியணும்னு தான் நான் லெட்டர் எழுதி போட்டேன்.
ருக்கு உங்க மேல உயிரா மட்டும் இல்ல, அவ உயிரே நீங்க தான் இருக்கா. அவளுக்கு தெரியப்படுத்ததான் நான் லெட்டர் எழுதி போட்டேன். அவ மனசு உடைஞ்சிடக்கூடாது பாருங்க.
அவளாவது மனசு உடையிறதாவது. நம்ம நிச்சயதார்த்த அன்னைக்கு எனக்கு ஒரு ஃபோன் வந்ததே, பண்ணது யார் தெரியுமா? ருக்கு தான். என்ன மிரட்டுறா, நீ யாரை வேணா நிச்சயம் பண்ணிக்க, ஆனா தாலின்னு நீ கட்டினா அது என் கழுத்துல தான் சொல்றா. ஆனா அவ ஆசையெல்லாம் நடக்காதுன்னு வச்சுக்கோ. இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் நானும் அம்மாவோ இப்படி ஒரு விஷயத்தை யோசிக்க போறதே இல்லை.
ருக்கு ஏன் உங்களுக்கும் அத்தைக்கும் வேண்டதவளா போயிட்டா? என்ன பிடிச்சு போனதுனால தானே? என் லவ் மேட்ரு தெரியும் போது நிச்சயமா அத்தைக்கு என்ன பிடிக்காம போயிடும். எதிரியா நம்பிக்கை துரோகி ஆயிடுவேன். அப்போ ருக்கு பிடிச்சவளா ஆயிடுவா. கண்ணன், நான் சொல்றது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. ரத்தத்தை தாய்ப்பாலா கொடுத்து நம்மள வளர்த்தது அம்மாதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா உயிரை கொடுக்க தயாரா இருக்கிற காதல் அதை விட பெருசுதானே. ரத்தம் கூட திரும்ப கிடைக்கும், ஆனா உயிர் போனா கிடைக்காது. அப்படி பார்த்தா உங்க அம்மாவை விட உயிரை விட தயாரா இருந்த ருக்கு பெருசுதான். தயவு செஞ்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ராதிகா,
வரமா
என்ன கண்ணனோட பேசியாச்சா? நம்ம புறப்படலாமா?
இல்ல மண்ணி, ராதிகா இங்கேயே இருக்கட்டும், நீங்க புறப்படுங்க.
ஆ, உன் மருமாள நீயே வச்சுக்கோ கல்யாணத்துக்கு அப்புறம். அது வரைக்கும் என் கூட கொஞ்சம் இருக்கட்டும்மா.
அத்தை, நான் கிளம்புறேன்.
நாளைக்கு கண்டிப்பா வரியா?
ம்.
போறண்டிமா, ரெண்டு பேரும் கொஞ்சிட்டது. வா.
ஏய் கம்முனு.
சோமு, கண்ணப்பன் அங்கிள் அவரோட ரூமுக்கு அழைச்சிட்டு போ.
Sorry madam, chief doctor Murali சாரோட பர்மிஷன் இல்லாம கண்ணப்பனை கூட்டிட்டு போக முடியாது.
என்ன பொல்லாத பர்மிஷன்? நான் சொல்றேன்ல.
இல்ல மேடம், இந்த ட்ரஸ்ட்டுக்குன்னு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, அதை மீறக்கூடாது.
தேவையில்ல சார். கண்ணப்பன் அங்கிள நான் பாத்துக்கிறேன். என் வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் ட்ரீட்மெண்ட் பண்றேன்.
அது சரிப்பட்டு வராது. அவன் இங்கே இருக்கிறதாம்மா சேஃப்டி.
அதுக்காக கெஞ்சிட்டு இருக்க முடியுமா? கண்ணப்பன் அங்கிள நான் பாத்துக்கிறேன்.
புரியாமல் பேசாதம்மா. அவனோட முரட்டுத்தனத்தை தான் கும்போணத்தில் பார்த்தே இல்லையா? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. தம்பி, டாக்டர் முரளியை வர சொல்லு.
சார். Okay sir.
ஏன் சார் ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கீங்க?
ஒன்றுமில்ல, ஃபேமிலி ப்ராப்ளம்.
நீங்க கிளம்புங்க, கண்ணப்பன் அங்கிளை நான் பாத்துக்கிறேன்.
இல்லைம்மா, டாக்டர் முரளி வரட்டும்.
மறுபடியும் எப்ப சார் கும்பகோணத்துக்கு போறோம்?
அது விஷயமா பேசுகிற மனோபாவத்தில் இப்போ நான் இல்லைம்மா, அப்புறமா பேசுவோம். டாக்டர்
வாங்க சார்.
கண்ணப்பனை மறுபடியும் இங்கே அட்மிட் பண்ணணும்.
கும்பகோணம் கூட்டு போய் ட்ரீட் பண்ணதில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிருக்கிறதா மேடம் சொன்னாங்க.
இல்லை டாக்டர், நீங்கள் சொன்ன மாதிரி கண்ணப்பங்கிட்ட வெறித்தனம் தான் ஜாஸ்தி ஆகிடுது. அவன் இங்கே இருக்கிறது தான் நல்லது.
நான் தான் அப்போவே சொன்னேன் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு. மேடம் தான் ரொம்ப கம்பல் பண்ணாங்க. என் சர்வீஸில் நான் எவ்வளோ பேஷண்ட்டை பார்த்துருப்பேன்.
டாக்டர், நீங்கள் சொல்கிறது தான் சரி. அவனை மறுபடியும் இங்கே அட்மிட் பண்ணிவிடுங்க. எனக்கு வீட்டில் கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது.
ஆ சோமு, கண்ணப்பனை கூட்டிகிட்டு போ.
சரி சார். கண்ணப்பா வா, வா கண்ணப்பா.
சுந்தரம் சார், மறுபடியும் கண்ணப்பனை அட்மிட் பண்ணுறதுனால நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. நிறைய இடத்துல நீங்கள் கையெழுத்து போட வேண்டியிருக்கு.
சாயங்காலம் வந்து எத்தனை கையெழுத்து வேணாலும் போடுறேன் டாக்டர். நான் உடனே புறப்படணும்.
ஓகே. அப்புறம் என்ன மேடம், உங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் என்னாச்சு?
சக்சஸ் ஆக வேண்டியது. இன்னும் 2 நாள் கண்ணப்பன் அங்கிள் அங்க இருந்திருந்தாருனா நிச்சயமா கியூர் ஆயிருப்பாரு. இவர் தான் அவசரப்பட்டு கூட்டிட்டு வந்துட்டாரு.
உங்கள் பாயிண்டே நீங்கள் பிடிச்சி பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல சார், சுந்தரம் சார் கூட்டிட்டு போகும்போது காட்டின அக்கறையும் ஆர்வமும் இப்ப குறைஞ்சிருச்சு. ஏதோ சம்வேர்.
அதெல்லாம் ஒன்றுமில்ல, கண்ணப்பனோட வெறித்தனத்தை பார்த்து பயந்து போயிருப்பாரு. தேவையில்லாமல் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க.
ஸ்ட்ரெயிட்டா போய் ரைட்ல போங்க.
ஓகே.
டாக்டர்.
எஸ், நீங்களா?
என் பொண்ணுக்கு இப்போ எப்படி இருக்கு?
பேஷண்ட் கண் முழிச்சிட்டாங்க, நீங்க போய் பார்க்கலாம்.
Thanks doctor.
வாம்மா.
Rukmani,
Rukku, Rukku, Rukkuma,
Rukku, Rukmani.
என்னடி இது, இப்படி ஒரு காரியம் பண்ணிட்ட? அப்படி ஒரு மனசு உனக்கு எப்படி வந்தது?
சரி விடுங்க, அவ தான் கண்ணு முழிச்சிட்டால, திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு. ஏம்மா, அப்பா ஏதோ கொஞ்சம் கோவத்துல பேசிட்டேன், அதுக்குன்னு இப்படியாம்மா பண்ணுவேன்? உனக்கு ஒண்ணுன்னா நான் உயிரோடு இருப்பேனாமா? நான் ஓடி ஓடி சம்பாதிக்கிறதால யாருக்காகம்மா? உனக்காகத்தானே, நீ நன்னா இருக்கணுன்றதுக்காகத்தானம்மா.